இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனுதினமும் ஜெபிக்கின்றோம், ஆலயத்திற்கு முடிந்த போதெல்லாம் செல்கின்றோம், விவிலியம் வாசிக்கின்றோம், அதிகாலையில் ஜெபிக்கின்றோம். இயேசு ஏன் கொடூரமான சிலுவை மரணத்தை ஏற்றார் என்று என்றாவது சிந்தித்திருக்கின்றோமா? ஆராய்ந்திருக்கின்றோமா? நம் அனைவரையும் மீட்க நமக்கு இருக்கின்ற துன்பங்கள், சாபங்கள், நோய் நொடி, அடிமைத்தனம் இவை அனைத்தையும் அவர் ஏற்று தன் உயிரை கொடுத்தார். நம்மை எல்லா அக்கிரமத்தினின்றும் மீட்டு தமக்காக தம்முடைய பிள்ளைகளை தூயவர்களாக்கும்படி நமக்காகத்தான் தம்மையே முழுமையாக சிலுவையில் ஒப்புக் கொடுத்தார். இயேசுவின் வாழ்வும் இறப்பும் உயிர்ப்பும் ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய உரிமையை, முடிவில்லா பரலோகம் என்னும் சொத்தை நமக்கு தந்தது. அவர் நம்மீது கொண்டுள்ள அன்பிற்கு அளவே கிடையாது. நாம் அழிந்து போவதையோ, துன்பப்படுவதையோ, துயரப்படுவதையோ, கண்ணீர் சிந்துவதையோ ஒரு நாளும் நம் இயேசு விரும்புவதில்லை. இன்றைய வசனமும் நம்மேல் இயேசு கொண்டுள்ள அளவற்ற பிரியத்தைத்தான் விளக்குகின்றது. அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்புக் கொடுத்தார். நம் கை காலில் அல்லது உடலில் தலையில் ஏதேனும் அழுக்கு பட்டுவிட்டால் குளித்தால் போய்விடும். நம் உடைகள் கரையாகிவிட்டாலோ அழுக்காகிவிட்டாலோ துவைக்கின்றோம், சுத்தமாகி விடுகின்றது. இது போன்ற இன்ஸ்டன்ட் சுத்திகரிப்பு நாம் செய்த பாவங்களுக்கும் சொன்ன வார்த்தைகளுக்கும் நொறுக்கிய உள்ளங்களுக்கும் இருக்கின்றதா? இல்லை. இயேசு ஒருவரே நம்மை நம் நெறியற்ற வாழ்க்கையிலிருந்து மீட்க முடியும். மீட்டார். மீட்டதோடு மட்டுமில்லை, நம்மை ஜெபிக்கின்றவர்களாக இன்று மாற்றியிருக்கின்றார். இன்று அநேகர் நாம் பக்தி வைராக்கியத்துடன் வாழ்கின்றோம் என்றால் அது இயேசுவின் வார்த்தைகளால்தான்.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் நீங்களும் நானும் இருந்ததற்கும் தற்போது நாம் வாழும் முறைக்கும் எவ்வளவு மாற்றங்கள் என்று சிந்தித்து பாருங்கள். நீங்களும் நானும் எவ்வளவு மாறியிருக்கின்றோம் என்று நமக்கே நன்றாக தெரியும். இவையெல்லாம் நடப்பது அவருடைய திரு இரத்தத்தால் நாம் சுத்திகரிக்கப்பட்டதால் தான். நாம் சுத்திகரிக்கப்பட்டதால் தான் தேவையற்ற காரியங்களிலும் பிறரை பற்றி பேசுவதிலும் நேரத்தை கழித்து கொண்டிருந்த நாம் இன்று ஆண்டவரின் வார்த்தைகளை ஆர்வமுடன் இன்டர்நெட்டில், யூடியூபில் தேடி தேடி கேட்கின்றோம். நீங்கள் கூட அதைத்தானே தற்போது செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். இது நிச்சயம் நன்மைக்குரிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். தனக்காக மாறிய தன் பிள்ளைகளாகிய உங்களை இயேசு நிச்சயம் ஆசிர்வதிப்பார். இனிவரும் நாட்களில் பாவம் உங்களை மேற்கொள்ள அனுமதிக்காதீர்கள். ஏனெனில் இனி நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இயேசுவின் மகன், இயேசுவின் மகள். அவர் நமக்கு கொடுத்திருக்கும் இந்த உரிமை எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை அவர் எளிதாக நமக்கு கொடுத்து விடவில்லை நண்பர்களே. தன்னையே பலியாய் கொடுத்து தன்னையே நொறுக்கிக் கொண்டு விலை கிரயமாக்கி உங்களையும் என்னையும் தன் பிள்ளைகளாக்கிக் கொண்டார் நம் தகப்பன் இயேசு. இதை ஒரு நாளும் மறவாதீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் காப்பாற்றி கொண்டீரே, நன்றி இயேசுவே. அதற்கு மேலாக எங்களை உமக்கு சொந்த பிள்ளைகளாக்கினீரே, ஸ்தோத்திரம் அப்பா. எப்போதும் நாங்கள் நற்செயல்கள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவும், எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.